மீண்டும் அதிமுகவுக்கு செல்வதா அல்லது தவெகவுக்கு செல்வதா என்ற குழப்பத்தில் ஓ பன்னீர்செல்வம் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். ஓபிஎஸ் நிலை என்ன? மேலும் புதிய கட்சி தொடங்குகிறாரா? அதிமுக பொதுக்குழுவுக்காக அவர் காத்திருக்கிறாரா? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் அஇஅதிமுகவில் இணைந்து செயல்படுவாரா அல்லது தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணிக்கு செல்வாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. தற்பொழுது அவர் குழப்பத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்திருக்கிறார். அவர் நிர்வாகக் குழுவை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்ட இருவரும் தற்பொழுது தனித்து செயல்பட்டு வருகிறார்கள். அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவு என்பது மருத்துவமனால் அரசியல் அரங்கத்தில் உற்று நோக்கி வருகிறது. தற்பொழுது அஇஅதிமுக ஒருங்கிணைப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவர்களுடைய அந்த மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. அதில் தவெகவுடன் செல்வதுதான் சரியாக இருக்கும் என்றும் அவர் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலுமே கூட வரும் டிசம்பர் பத்தாம் தேதி அஇஅதிமுகவின் பொதுக்குழு கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதில் இபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு, அதே போன்று அவர் நிறைவேற்ற இருக்கக்கூடிய தீர்மானங்களை பொறுத்து அதற்கு பின்பு முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்பதனால் வரக்கூடிய டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஆலோசனை நடத்தப்படும். அந்த ஆலோசனைக்கு பின்புதான் அஇஅதிமுக கூட்டணியில் இணைவதா அல்லது தவெக கூட்டணிக்கு செல்வதா என்பது குறித்த முடிவானது தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற அந்த இயக்கத்தினை தற்பொழுது கட்சியாக மாற்றுவது என்ப என்றும் தவெக கூட்டணிக்கு செல்வது என்றும் ஒரு தரப்பினர் சொல்லி வருகின்றார்கள். இருந்தாலுமே கூட ஓபிஎஸ் இந்த முடிவினை வரக்கூடிய பதினைந்தாம் தேதி அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களுக்கு கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், அதேபோல் நாமக்கல் உள்ளிட்ட அந்த மாவட்டங்களுக்கான கொங்கு பகுதிகளின் அமைப்பு செயலாளர் பொறுப்பானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அவருடன் இணைந்து செயலாற்றுவார்கள் என்றும், அதே போன்று தவெகவில் எடுக்கக்கூடிய அந்த முக்கிய முடிவுகள் நிர்வாக குழுவின் ஒருங்கிணைப்பாளராகவும் செங்கோட்டையனுக்கு அந்த பொறுப்பானது அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் எடுக்கக்கூடிய முடிவு என்ன என்பதுதான் தற்பொழுது கேள்வியாக இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு அவர்கள் செல்ல மாட்டார்கள் என்பது தெளிவாக தெரிய வருகிறது. ஏனென்று சொன்னால் அஇஅதிமுகவில் இபிஎஸ் அவர்கள் தற்பொழுது முதல்வர் வேட்பாளராக இருக்கிறார். முதல்வர் வேட்பாளரை மாற்றினால் நாங்கள் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்கு செல்ல தயாராக இருக்கிறோம் என்று டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் அவர்கள் அந்த கூட்டணியை விரும்ப மாட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போன்று தவெக கூட்டணிக்குத்தான் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்ட இருவரும் செல்வார்கள். இருந்தாலுமே கூட வரக்கூடிய டிசம்பர் பதினைந்து பத்தாம் தேதி நடக்கக்கூடிய அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு பின்பு இது தொடர்பான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் என்றும், ஜனவரிக்கு பின்பு பார்த்தோமேனால் ஒரே மேடையில் அனைத்து கட்சி தலைவர்களும் இணைந்து தவெக கூட்டணியில் அங்கம் வகிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாமகவுடனும் கூட்டணி பேச்சுவார்த்தையை தவெக மறைமுகமாக துவங்கியிருக்கிறது. ஆனாலுமே கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவு என்பது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்கு செல்வார் என்றும் சொல்லப்படுகிறது.
வர வரக்கூடிய காலங்களில் தமிழக அரசியலில் பல்வேறு மாற்றங்களும் நிகழும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சிவராமன், செங்கோட்டையன் மூலம் தவெகவுடன் ஓபிஎஸ் கூட்டணியில் இணைய எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு?
செங்கோட்டையன் அவர்களுக்கு தற்பொழுது தவெகவில் ஒரு முக்கிய பொறுப்பானது அளிக்கப்பட்டிருக்கிறது. விஜய் அவர்களுடன் நேரடி தொடர்பில் இருப்பவர். என்னென்னு சொன்னால் அரசியல் அரங்கத்தில் ஐம்பது ஆண்டு காலம் ஒரு நீண்ட அனுபவம் உடையவர், எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி என்ற ஒரு பெயர் இருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது தவெகவில் இணைந்திருப்பது ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுக்கு ஒரு எளிதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பான சீட் பங்கீடு உள்ளிட்டவற்றை பேசுவதற்கு எளிதாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் செங்கோட்டையன் மூலம் ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணிக்கு தூது விடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் அந்த இடங்கள் பங்கீடு, அதே போன்று கூட்டணியை இணக்கமாக எடுத்து சொல்வது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்படுவார். பட்டினப்பாக்கம் விஜய் அவர்களுடைய இல்லத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்கு செல்லாத உத்தரவாதத்தை கொடுத்தீர்கள் என்றால் மற்ற கட்சிகளை நான் இந்த கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடிய வேலைகளை நான் துவங்குவேன் என்று செங்கோட்டையன் அவர்கள் விஜயிடம் உறுதி பெற்றிருக்கிறார். இதனால் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்ட இருவரையும் கொண்டு வரக்கூடிய அந்த பணிகளை செங்கோட்டையன் அவர்கள் மேற்கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக கூட்டணி ஒருங்கிணைப்பை அவர் பேசி வந்த நிலையில் திடீரென அவர் தற்பொழுது தவெகவில் இணைந்திருப்பது பல்வேறு விமர்சனங்களையும் சந்தித்தது. இந்த நிலையில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்காகத்தான் அவர் தவெகவில் இணைந்திருப்பதாகவும் மற்றொரு கருத்து சொல்லப்படுகிறது. இருந்தாலுமே கூட டிசம்பருக்கு பின்பு தா வந்து பார்த்தோம்னால் அரசியலில் பல்வேறு மாற்றங்களும் நிகழும், தவெகவில் புதிய கட்சிகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.